நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பார்வையாளர்கள் கருத்துரை வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. பார்வையாளர்களுக்கான கருத்துரையிலே உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து கதைக்கலாம். இந்த நூலை வாசித்திருந்தால் நூலை பற்றி சொல்லலாம், அல்லது தாமரைச்செல்வியின் வேறு நூல்களை வாசித்திருந்தால் அவை அந்த நூல்களை பற்றிய கருத்துக்களையும் சொல்லலாம், அல்லது பொதுவாக சிறுகதை இலக்கியம் பற்றியும் பேசலாம். உங்களது அனுபவ பகிர்வு எங்களுக்கெல்லாம் நல்ல அறிவு பகிர்வாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே உங்களை பார்வையாளர்களை கருத்துரை வழங்குவதற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஏனென்றால் இப்படியான நூல் இங்கே அறிமுகம் போகும்பொழுது 43 ஆண்டுகளுக்கு முன்னால் கலாச்சார படுகொலை எங்களுடைய நூலகம் எரிந்து இன்று எத்தனை ஆண்டு சார்? 43 ஆண்டுகள் இன்று. எனவே அதற்கு பின்னால் அந்த நேரத்தில் தான் எனக்கு கவிதை கட்டுரைகள் என்பன ஆக்ரோஷமாக எழுத வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. பின்னர் அது படிப்படியாக இந்த வன்னிமண்ணிலே 57 ஆண்டுகள் வளர்ந்து வருகின்றேன். அந்த காலத்திலே எங்களுடைய வவுனியா கலை இலக்கிய வட்டம் ஆரம்பித்த பொழுது அந்த களம் அமைத்து கொடுத்த தமிழ்மணி அகலங்கன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூற வேண்டும். அதற்கு பின்னாலும் என்னுடைய இந்திய எத்தனையோ முற்போக்கு சிந்தனையுடைய கதைகள் நூல்கள் எரிக்கப்பட்ட போது எரிந்துவிட்டன. அந்த கதைகளுக்கும் அந்த முழுவிழா கருத்தாடலில் இருக்கும்போது அதை விமர்சித்தவர் ஊடகவியலாளர் மாணிக்கவாசகர். எனவே இதை கேட்டளவில் இதன் ஆய்வுகளை செய்து கேட்டளவில் இது அருமையான ஒரு சிறுகதை என்று கேட்டு இதை பகிர்ந்து கொள்ளலாம் என்று சந்தர்ப்பம் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தமிழ்மணி அகலங்கன் அவர்களுக்கும் கலைச்செல்வி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் ஒரு வாசகன் என்ற அளவில் தாமரைச்செல்வியின் சிறுகதைகளை பல வருடங்களாக இடைக்கிட வாசித்திருக்கிறேன். சிறுகதை எழுத்தாளர் என்ற அளவிலே அந்த சிறுகதைகள் ரசிக்கத்தக்கதாக இருந்தன. இன்றைக்கு அவருடைய நெருங்கிய நண்பர்கள் இருவரும் அவரை அறிமுகம் செய்ததை கேட்டதிலிருந்து அந்த சிறுகதைகள் இன்னும் மிக நெருக்கமாக வந்திருக்கின்றன. அவைகளை கதைகளை இன்னமும் நான் வாசிக்காத கதைகளையும் வாசிக்க வேணும் என்ற தூண்டுதலையும் இருவருடைய அறிமுகங்களால் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு இந்த தாமரை செல்வியின் சிறுகதைகள் இந்த அறிமுகம் என்னுள்ள ஏற்படுத்திய மாற்றம் அவரை இன்னும் நெருங்க செய்திருக்கிறது. இந்த இருவருடைய அவருக்கு நெருக்கமான நண்பர்களால் கிடைத்தது. அப்போ அந்த கதைகள் அவை சொன்னது போல தான் வாசித்து கொண்டே போகலாம். இடையிலே அப்படியே ஒரு தடங்கலும் வராது. வாசித்து முடிக்க கதையில பதியும். அப்படியான எழுத்து தான் அவருடைய எழுத்து. ஆனால் நான் எல்லா கதைகளையும் வாசிக்கவில்லை. சில சில கதைகளை மட்டும்தான் வாசித்திருக்கிறேன். இப்பொழுதும் அந்த நாவல்களை வாசிக்க வேண்டும் என்ற தூண்டுதல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்மணி அகலங்கன் அவர்கள் கூறிய அந்த வழக்கு கதை எனக்கு பாடசாலையில் அவரிடம் உரையாடும் போது அவர் பல கதைகளை கூறியிருக்கிறார். அந்த வயல்வெளியில் நடக்கிற கதைகள், அருவி வெட்டத்தில் நடக்கிற கதைகள், அறுவடையில் நடக்கிற கதைகள் நிறைய கூறியிருக்கிறார். அவைகளை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்று பதிவில் வைக்கிறது. இன்றைக்கு அந்த வழக்கு கதையை கேட்ட அப்புறம் எனக்கு ஒரு வேண்டுகோள் வந்து அவைகளை பதிவு செய்து அவர் அவைகளை வெளியிட வேண்டும் என்று அவரிடம் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த எழுத்துலகத்துக்கும் பேச்சுலகத்துக்கும் நான் ஒரு புதிய கதைக்கிறது சரியா பிழையான்னு தெரியா, நான் மனசுல படுறதை கதைக்கிறேன். உண்மையிலே நான் வாசிக்கிறது வந்து கவிதை தான் கூட வாசிப்பேன். அடுத்து ஆராய்ச்சி கட்டுரைகள், நாவல்கள், சிறுகதைகள் வந்து போனது குறைவு. எப்பயாவது போர் அடிச்சா வாசிக்கணும்னு எடுத்து வாசிப்பேன். அதுலயும் தாமரைச்செல்வி அம்மான்னு சொல்லி அந்த பேர் தான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையில இது வரைக்கும் நான் ஒத்துக்கொள்றேன், எந்த ஒரு இதுவும் வாசிச்சதில்லை. இன்றைக்கு தான் தெரியும் எனக்கு. அகலங்கன் சார்ண்டா எங்களுக்கு பள்ளிக்கூட காலத்துல இருந்து தெரியும், ஆடிப்பிறப்புல இருந்து எல்லாம் தெரியும். ஓலவல்ல எங்கட சிலபஸ்ல இருந்தது குழந்தை என எனது மனம் குதூகலிக்கும். இப்படி அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த ஈழத்து புத்தகங்கள் பற்றி உண்மையிலேயே பண்டாரவன்னி புத்தக சாலையினோட உருவாக்கி, நான் உருவாக்கின ரெண்டு மூணு புத்தக சாலை வந்து ரெண்டு மூணு காலத்திலேயே அண்ணாட்ட கேட்டேன் நான், ஏன் அண்ணா ஸ்ரீலங்கா புத்தகத்தை மட்டும் போடுறீங்க, போகாது, வெளியில எடுக்க மாட்டாங்களே, இந்தியன் புக்ஸையும் போடுங்க, நானே வாசிக்கிறேன் இல்லைண்டா. ஆனா அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு கடன் வந்தாலும் நான் இப்படி ஒரு கொள்கைக்காக உருவாக்கினான், ஈழத்து புத்தகம் மட்டும்தான் போடுவேன் என்று சொல்லி அவரால் தான் இந்த ஈழத்து புத்தகங்கள் எடுத்து வாசிக்க தொடங்கினது. சாத்திரி அண்ணாண்ட அவலங்கள், தாமரைச்செல்வி அம்மாண்ட இதில் வச்சு வேற எது கதைக்கிற சரியா அப்படியான்னு தெரியாது சொல்றேன். சாத்திரி அண்ணாண்ட அவலங்கள், ஆயுத எழுத்து, கவிதா கான் சொல்லி ஒரு டான்சர், அவாண்ட ஒரு வீட்டு எண்ணு ஒரு புத்தகம் வந்தது, அதுவும் வாசிச்சேன் நான். என்ன பிரச்சனைண்டா, இது ஈழத்து புத்தகங்கள் கதைக்கப்பட்டாலும் உண்மையில ஈழத்து புத்தகமா ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனா அவையெல்லாம் ஈழத்தை தாண்டி வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈழத்திலிருந்து வர புத்தகங்கள் வந்து எந்த பார்வையில ஒரு குப்பை தொட்டிகளை போட்டு மூட வேண்டிய புத்தகங்களாம் தற்காலத்துல வந்து கொண்டிருக்குது. ஏனெண்டா அந்த எழுத்தாளர்கள் யாருமே வந்து வாசகர்களா இல்லை. ஒரு எழுத்தாளன் உருவாகணும் என்றால் நிச்சயமா ஒரு வாசகனா இருக்க வேண்டும். அடுத்து வந்து இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்றா, வயசு போனாக்கெல்லாம் புத்தகம் எழுதி கொண்டிருக்கணும். இப்ப தமிழ் இனி மெல்லச்சாகும், தமிழ் இனி மெல்லச்சாகும் சொல்லி சொல்லி தமிழ் இவ்வளவு காலம் கடந்த மொழி என்னன்னு சாகும், நாங்கள் சாகடிப்போம், சாகடிச்சு கொண்டிருக்கிறோம், அதைத்தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அடுத்த சந்ததிக்கு இதை எப்படி கொண்டு போறது? பள்ளிக்கூடத்துல சேராக்கள் விடுறாங்க இல்லை, எனக்கும் தெரியும், நாங்க படிப்பிக்க போறாலும் விட மாட்டாங்க, ஈகோ வைப்பாங்க. நாங்கள் வாழ்ந்த காலத்துல 10ஆம் ஆண்டு வந்து சேரிட்ட படிக்கல, எங்க சேரெல்லாம் படிப்பிக்கல, உண்மையை சொல்லுவேன், இதுல வச்சே சொல்லுவேன். நானத்தான் தமிழ் படிச்சேன். நான் புத்தகத்துல இருக்கிற பாட்டு குற்றால குறவஞ்சி, அது 5 பாட்டு தான் இருந்தது. ஏன் 5 பாட்டு தான் போட்டோம்னு கவலைப்பட்டேன். எனக்கு அவ்வளவு பிடிக்கும். புத்தகத்தை பார்த்தா படிச்சேன். அதுக்கு மேல இருந்த டீச்சர் ஆக்கள் எல்லாம் தமிழோட வாழ செஞ்சது. சஞ்சிகை வெளியிடுறது, நாடகம் நடிக்க வைக்கிறது, நாடகம் எழுத விடுறது, இப்படி வித்தியாசம் வித்தியாசமா தான் செஞ்சு. அதுக்கு பிறகு டீச்சர்ஸ் மாருக்கு படிக்க தெரியா. உண்மையை தான் சொல்றேன். இதுல எந்த டீச்சர்ஸ் மாதிரி கோவம் வருது, ஓ வந்துச்சுண்டா பொங்கி போய் படிங்க, படிங்க, படிச்சு போட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கான தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்க. ஏனெண்டா அடுத்த சமுதாயம், இப்ப எனக்கு தெரிஞ்சு மகாவித்தியாலயத்துல நான் இருந்து வெளியேறி முடிய வந்து ஒரு பட்சம் ரெண்டு பட்சம் தான் விவாதம் செய்யக்கூடியதா இருந்தது. அதுவும் போயிட்டு தோத்து போயிட்டு வரக்கூடிய ஒரு பட்சா இருந்தது. ஆனா இதை பார்ட்டிசிபேட் பண்ணவங்க. இப்ப இருக்கிற சமுதாயத்துக்கு வந்து விவாதம் எதுவும் தெரியா, புத்தகம் என்றா என்னன்னு தெரியா. நாவல்கள் சிறுகதைகள் என்று சொல்லும் பொழுது உண்மையில இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்றேன். நாங்கள் படங்கள் பார்க்கிறது, ஷார்ட் ஃபிலிம் பார்க்கிறது, யூடியூப் வீடியோஸ் பார்க்கிறது, இதெல்லாம் ஓகே, அக்செப்ட் பண்றேன். அதை விட எழுத்துக்களை வாசிச்சுக்கிண்டா அது உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போகும். பொன்னியின் செல்வன் வந்து நான் ஃபுல்லா வாசிக்கல, பாதி தான் வாசிச்சேன் உண்மையில. ஆனா அதுக்கும் கதை வாசிச்சீங்கன்னா படத்தை காட்டி போவீங்க, அப்படி இருக்காது. அதே மாதிரி வைரமுத்துண்ட வானம் தொட்டு விடும் தூரம் தான் ஒரு நாவல் வாசிச்சேன் நான். அதே கதையை வந்து படமா எடுத்திருந்தவங்க அந்த காலத்துல, ராதா ரவி நடிச்ச மாதிரி இருக்கிற ஞாபகம். நாவல் வாசிச்சு போட்டு படத்தை பார்த்தா படம் ஒரு உப்புச்சப்பில்லாத படமா இருந்தது. ஆனா அதுல நிறைய வியூஸ் இருந்தது பார்த்தேன் நான் யூடியூப்ல. ஆனா அந்த வானம் தொட்டு விடும் தூரம் தான் அந்த நாவலை வாசிக்க நானே லவ் பண்ணி ஒரு வாழ்ந்து முடிச்ச ஒரு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சு. நாங்க ஃபாஸ்டா போறோம், ஃபாஸ்டா போகல. நீங்க எல்லாமே உங்களை வந்து வேற ஆட்கள் வந்து வேற வழியில வழிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் இழந்த ஒரு கட்டத்துக்கு போக போறோம். அதை மாறி கொஞ்சம் பழசெடுக்கிற இல்ல, நாங்க கைவிட்ட விஷயத்தை கொண்டு வந்து திருப்பி கொண்டு வரணும். வாசிங்க, வாசிக்க செய்யுங்க. எழுதுற ஆட்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு எழுதுற எழுத்துக்களை வந்து உங்களுக்கும் அது பேர் வரும். முதல்ல வாசிங்க, இருந்து நிறைய வாசிச்சு போட்டு எழுத தொடங்குங்க. நான் ஒரு புத்தகம் வெளியிட போறேன், அது எப்படி இருக்குன்னு தெரியாது, என்னால முடிஞ்சதை வாசிச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் இது வந்து ஒருத்தன் வாசிச்சு போட்டு புத்தகத்தை தூக்கி எறிகிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த புத்தகத்துக்குன்ற ஒரு உயிர் இருக்குது. ஆக எழுதுறாக்கள் வந்து வாசிச்சு போட்டு எழுத தொடங்குங்க. இப்ப நானும் ஒரு எழுத்தாளர் காட்ட தேவையில்லை, 50 வயசுலயும் காட்டலாம், வாசிச்சு போட்டு எழுத கொடுங்க. எங்க நேரம் கிடைச்சா கட்டாயம் தாமரைச்செல்வி மேடம் புத்தகம் எடுத்து வாசிச்சு பார்க்கிறேன். நன்றி, அவ்வளவுதான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் நிச்சயமா அவரோட சிறுகதை எதையும் நான் வாசிச்சதில்லை. சிறுகதைகளை பற்றி தான் சொல்லலாம் சில விஷயங்களை. வெளிநாட்டிலிருந்து கதை எழுதுகிறாக்கள் அவைகளின் களம் வந்து வெளிநாடாக இருந்தால் அந்த களத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்கு எழுதுனா நாங்கள் அந்த வெளிநாட்டு போகாதாக்களோ இல்லை வெளிநாட்டை பற்றிய அனுபவங்களை விரும்புகிறாக்களோ ரசித்து கொண்டிருக்கலாம். திரும்ப அங்கே இருந்து கொண்டு எங்கள் நாட்டைத்தான் களமாக வச்சுக்கொண்டு கதை எழுதுறது என்றால் அதில் அர்த்தம் இல்லை. அது நாங்கள் இங்கே பார்த்துக்கொள்கிறோம். அடுத்தது சிறுகதை. சிறுகதை என்றுட்டு அந்த கதையை வந்து ஃப்ளாஷ்பேக்கில் என்ன பின்னூட்டில் எழுதுகிறாக்கள், ஆரம்பத்திலேருந்து எழுதுகிறாக்கள் இருக்கணும். இந்த ட்ரெஜடி காமெடி என்று சொல்கிற அந்த ஸ்டைலில் சில பேர் நினைக்கணும், ஏதோ தாங்கள் முழுக்க காமெடியாக எழுதினாலும் சிறுகதையாக வரும். சில பேர் அது சிறு ஆக சீரியஸாக எழுதினாலும் சிறுகதையாக வரும் என்று இருக்கணும். வாசிக்கிறவனுக்கு ஆக விசித்திரமான கருவை கொண்டு வந்து எழுதினால் அது ரசிக்க முடியாமல் இருக்கும். பேப்பரில் பாருங்க, இந்த தினக்குரல்லையும் சரி, வீரகேசரிலையும் சரி, வெளிநாடுகள்லேருந்து எழுதுகிற கதைகளை தான் கூட போடுறாங்க. லண்டன்ல இருந்து, சுவிட்சர்லாந்துல இருந்து, ஆஸ்திரேலியா இருந்துன்னு சொல்லி கதை போடுறாங்க. இப்போ கிட்டடியில் வந்த கதை ஒன்றை பார்த்தால் அதில் வர கதை, அந்த கேரக்டர், அந்த படியன் வந்து அவனுக்கு கை இல்லை. அவன் ஒரு படிப்பு படித்து யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அப்புறம் இடையில எல்லாம் குழப்பி போட்டு அங்கெல்லாம் வெக்கமாக இருக்கு தனக்கு தன்னோட கையால் எழுதலான்னு வீடு வீடு வந்துக்கிறான். பேரண்ட்ஸ் அங்கே இருக்கணும். அவன் பேர்ஸ் ஒரு நாள் துளைஞ்சு போச்சுன்னு சொல்லி அது கொண்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பொம்பளை கொடுத்துருக்குறா. அது அங்கே இருக்கிற ஒரு வெள்ளைக்கார பொம்பளை கொடுத்துருக்குறா. இவன் பேருந்து அந்த அதை போலீஸ் ஸ்டேஷனில் போய் எடுத்து போட்டு சரி அந்த பொம்பளைக்கு தான் thanks பண்ணணும்னு விலாசத்தை எடுத்து இன்னொரு மாதிரி அவளோட கண்டாக்ட் பண்ண அவ சொல்லிக்கிறான். கோப்பி குடிக்கிறத சந்திப்போண்டு ஒரு ஹோட்டலுக்கு இவன் அங்கே போகிறான். அங்கே போனால் இவன் அதுக்கு சேர்றான். இவனுக்கு அவ கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அந்த அங்கே இருந்த அந்த பொம்பளை கண்டுபிடிச்சிட்டா, அந்த பெட்டை இவனை கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சி நேரமாக பார்த்து பிறகு கூப்பிடுறா. கூப்பிட்டு நீங்கள் யாரை தெரியல என்ன இப்படி பேர் இப்படி இப்படி இருங்க முன்னாடி இருந்தா நான் தான் அந்த ஆள். இவனுக்கு சொல்ல முடியாத அதிர்ச்சியும் அது என்னன்னு சொல்ல வாசிச்சு எனக்கே பிடிக்கல. அவன் வீல் சேர்ல இருக்கிறான். அவன் நடக்க மாட்டான். அவளுக்கு என்ன நடந்தது, சண்டையில பாதிக்கப்பட்டாவோ இல்லாட்டி இயற்கையோ தெரியாது. இவனுக்கு பார்த்த உடனே அதுக்கு பிறகு அவனுக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போச்சு. அவனுக்கு சமாளிச்சு கொண்டு போயினோம். அப்புறம் அந்த கதையை வேறு மாதிரி கொண்டு முடிக்கிறாங்க. அப்புறம் அவன் இவளை மாதிரி பண்ற மாதிரி கதையை முடிக்கிறாங்க. வாசி கொண்டு போறாங்களுக்கு இவனே ஏற்கனவே வலது குறைஞ்ச பாத்திரமா காட்டி போட்டு திருப்பி அவளையும் கொண்டு வந்து அப்படி காட்டைகளும் இந்த கதையை வாசிக்கலாம் கிடக்கு. அது மாதிரி எங்கட நாட்டில் எழுதுறாக்களும் சிறுகதைன்னு சொல்லிட்டு கூடுதலாக வர்ணனை எழுதுறது. கதையில ஆரம்பத்திலிருந்தே ஒரே வர்ணனை. பிறகு இது நாவல் எழுதணுமா சிறுகதை எழுதினாலும் ஏன் கிடக்குது? சிறுகதைண்டா எத்தனை பக்கத்தில் வரணும்ன்ற கட்டுப்பாடு இல்லை. அது சொல்றாங்க எழுதுறாளை பொறுத்து, அந்த கருவை எந்த மாதிரி சொல்லி முடிக்கிறாருன்றதை பொறுத்து தான். சில பேர் 15 பக்கம், சில 20 பக்கம், ஒரு பெரிய புத்தகமாக சிறுகதை எழுதிக்கணும். இதை என்னன்னு சொல்றா, சிறுகதைன்னு சொல்றதா நாவல்னு சொல்றான்னு தெரியாம இருக்குது. ஆனா எடுத்த என்ன கருவை சொல்லி படிக்கிட்டாரோ அந்த கருவை சரியா கொண்டு முடிக்கணும். இந்தியாவில் ஒரு வசதி இருக்கு, அவங்க எல்லாம் அந்த களங்களை சரியா போடுறாங்க. அந்த ஊர்களோட பேர்கள் அங்கேயே போடுறாங்க. நான் எங்கட நாட்டில் அந்த களங்கள் இந்த பேர்களை போடுற கொஞ்சம் பிரச்சனை. எங்கட நாடு சின்ன நாடானபடியால் அந்த ஊர் பேர்களை கொக்குவிலன்னு கோண்டாவிலன்னு எல்லாம் போட இல்லாத சூழ்நிலை இருக்கு. அரச மரத்தடி புளிய மரத்தடி என்று போட்டால் வவுனியால இலுப்பை அடி என்றெல்லாம் போடுறது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. இந்தியா கதைகளில் பார்த்தால் அவன் அந்த ரோட்டு இந்த ரோட்டு அந்த இடம் இந்த இடம் கிளீனாக எல்லா ஊர் பேர் எல்லாம் போடுறான். அது அவனுக்கு வசதியா இருக்குது. இங்கே வந்து அப்படி களத்தை போட்டு எழுத முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனால் நல்ல கருத்தான கதையை, இந்த சனத்துக்கு தேவையான கதையை திரும்ப திரும்ப எங்களோட முள்ளிவாய்க்கால் கதையையும் நாங்கள் 83ஆம் ஆண்டு தொடக்கம் இங்கே வர்ற கரைச்சல்களையும் திரும்ப திரும்ப கொண்டு போட்ட கதைகளையும் எழுதி கொண்டிருக்காமல் ஏதாவது வித்தியாசம் எழுதணும்னு சொன்னால் எழுதுறாங்க இல்லை, திரும்ப திரும்ப அங்கதான் போகிறாங்க. திரும்ப அவங்க 83லேருந்து அங்கதான் கதை போய் கொண்டிருக்குது. அதுக்கு அது அது அதெல்லாம் முடிஞ்சுது. அதை வாசித்து வாசித்து எல்லாம் நேர அனுபவித்து அந்த கருத்துக்கள் கருக்கள் எல்லாம் அது முடிஞ்சு காணும் கிடக்குது. திரும்ப அங்கேயும் தான் கதை வரும். இப்போ வெளிநாட்டிலேருந்து எழுதுறவே இங்கேதான் கதையை துவங்கினோம் வந்து அதை விட்டு போட்டு அங்கே எழுதுங்க. அங்கே நீங்கள் உங்களோட நாட்டில் என்ன நடக்குது, உங்களோட நாட்டு கலாச்சாரங்கள் என்ன, நீங்கள் அந்த கலாச்சாரத்தை நீங்கள் ரசிக்கிறீங்களா இல்லையா, அதை எழுதுங்க, அதில் உண்மையை வெளிப்படுத்துங்க. அப்போ அப்படியான கதைகள் வர வேணும், அதில் நாங்கள் வாசிக்க வேணும்னு தான் ஆசைப்படுறேன். வரும்படி இவ தாமரைச்செல்வி அவரோட கதையோடு எனக்கு கிடைக்க இல்லை. பாப்போம், இனிமேல் காய்ச்சி வாசித்து பார்ப்போம்னு யோசிக்கிறேன். வணக்கம்.